அத்தை, என் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குங்க அத்தை. நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணேங்க அத்தை, பிம்பிள்ஸ் தாங்க அத்தை வருது. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்கிறீங்களாங்க அத்தை?
டிப்ஸா? ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ணி தர பிரியா, அதை நீ ட்ரை பண்ணி பாரு.
சரிங்க அத்தை.
இப்ப அந்த பவுடருக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இப்ப ஆப்பிளை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கேரட்டை துருவிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம பீட்ரூட்டையும் துருவிக்கலாம். இது காய வச்சு எடுத்துக்கலாம். மக்கானாவும் வறுத்துக்கலாம். பிஸ்தா, பாதாம், முந்திரி, சுக்கு, ஏலக்காய், பனக்கற்கண்டு காய வச்சு எடுத்தாச்சு. இப்ப இதை அரைச்சு எடுத்துக்கலாம். ஏபிசி மால்ட் பவுடர் ரெடிங்க. வாசமும் நல்லா இருக்கு, டேஸ்டும் செமையா இருக்கு. பிரியா, பவுடர் வந்து ரெடி. நீ பால்ல வந்து ஒரு ஸ்பூன் கலந்து குடிக்கிறப்போ ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாவும் நல்லா க்ளோவாவும் இருக்கும்.
சரிங்க அத்தை, நான் இதை ஃபாலோ பண்ணுறேங்க அத்தை டெய்லியும்.
சரி பிரியா.
அத்தை, ஒவ்வொரு டைமும் இவ்வளோ பொருள் போட்டு செய்யணுமாங்க அத்தை?
ஆமா பிரியா, இதுக்குதான் பிரியா Fit and Food Tamil ல ஏபிசி மால்ட் ஈஸியா நம்மளுக்கு கிடைக்கும். இதே பொருட்கள் போட்டுதான் நம்ம வீட்டுல செய்யற மாதிரியே செஞ்சு கொடுக்கறாங்க. குவாலிட்டி சூப்பருங்க, டேஸ்டும் சூப்பர். நான் குடிச்சு பார்த்தா செமையா இருந்ததுங்க. இவங்க பேஜை நான் எல்லாம் டேக் பண்றேன், நீங்களும் எல்லாரும் வாங்கி குடிங்க. சூப்பர்.